Hi friends, welcome to Rajini Arumugam. Superstarrajinikanth கண்டினியூஸாக வந்து தொடர்ந்து அப்படியே படங்களை நடிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அது போக பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் ஒய்ஜி மகேந்திரனின் சாருகேசி நாடகத்தை வந்து திரையரங்கில் பார்ப்பதற்காக வந்திருக்காரு. வந்த உடனே ஒய்ஜி வரவேற்கிறாரு, கூடவே வந்து ஐசரி கணேசன் வரவேற்கிறாரு. இந்த ஐசரி கணேசன் தான் தலைவரை வைத்து படம் தயாரிக்க போவதாக செய்திகள் வந்து அப்படியே கசிஞ்சிக்கிட்டே இருக்குது. சரி, அப்படியே வந்து தலைவர் உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே சுரேஷ் கிருஷ்ணா, தேவா இவங்களெல்லாம் பார்த்துட்டு அப்படியே மனுஷன் என்ன மாதிரி சந்தோஷப்படுறாரு. பா, தலைவர் வந்து எவ்வளவோ பிஸியாக இருந்தாலும் தன்னை ஒவ்வொரு நாளும் வந்து அப்படியே அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காருங்க. ஸோ அதனால தான் வந்து தலைவரை வந்து உச்சத்தில் இருக்கார் போல். சும்மா இருக்கவே மாட்டார் தலைவர். அதுக்கு எடுத்துக்காட்டு நம்ம தலைவரை சொல்லலாம். எப்பா என்ன மாதிரி ஒரு அப்டேட்டு, இந்த மாதிரிலாம் ஒரு மனுஷனை வந்து நம்ம பார்க்க முடியுமா? பா சாமி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.